குறைந்தபட்ச முதலீட்டில் அதிகபட்ச லாபம் தரக்கூடிய ஏற்றுமதி தொழில் வாய்ப்புகளை நம்ம ஒரு சீரீஸாக பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு பொருளை பற்றி விலாவரியாக சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து பார்த்து அந்த பொருளை உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா அந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோவில் நான் எடுத்துக்கிட்டது என்னென்னா, முதலீடு அப்படின்றது வந்து 1 லட்சம், லாபம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா 50% மேலே. அதாவது நான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறது கைவினை பொருட்கள். கைவினை பொருட்கள் அப்படின்னாலே நம்ம மனசில் என்ன வரும்? இந்த மர பொம்மைகள், இந்த மாதிரி சில பொருட்கள் தான் ஞாபகம் வரும். நான் வந்து அதிக லாபம் தரக்கூடிய ஒரு சில பொருட்களை வந்து பட்டியலிடுறேன். இந்த பொருட்களோட பட்டியலை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு பொருளையும் வந்து நான் சொல்கிற மாதிரி கூகுளில் இமேஜில் சர்ச் பண்ணுங்கள். அப்புறம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இ காமர்ஸ் சைட்டில், குறிப்பாக eBay மாதிரியான சைட்டு, Amazon.com, Walmart, இந்த மாதிரி சைட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். எட்ஸியில் சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பெயிண்டட் உடன் ஐட்டம்ஸ், அதாவது மரப்பலகையில் கையினால் பெயிண்ட் பண்ணப்பட்ட பொருட்கள். ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்டட் உடன் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். அல்லது உடன் ஆர்ட் அப்படின்னு கீவேர்டை போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சில ஐடியாஸ் கிடைக்கும். அதுக்கடுத்து ஹேண்ட் பெயிண்டட் டெரக்கோட்டா பாட்ரி. இதுவும் வந்து நீங்கள் பல இடங்களில் கூட பார்த்துருக்கலாம். குறிப்பாக இந்த டோல்கேட் பக்கத்துலலாம் வந்து மதுரை பக்கத்தில் நினைக்கிறேன். ஸோ அங்கே இந்த மாதிரி பெரிய அளவில் அந்த டெரக்கோட்டா வந்து நல்லா டெக்கரேட் பண்ணி கையினால் பெயிண்ட் பண்ணி வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு நல்ல க்ரியேட்டிவாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுள் இமேஜ்லாம் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஹேண்ட் பெயிண்டட் டெரக்கோட்டா பாட்ரி அப்படின்னு சொல்லி போடுங்க. இது மட்டும் இல்லாமல் சில யூனிக்கான டெக்ஸ்டைல் மெட்டீரியலும் கூட இந்த கைவினைப் பொருட்களில் வரும். குறிப்பாக வால் ஹேங்கிங்ஸு, அதாவது அட்ராக்டிவ் வால் ஹேங்கிங்ஸ் அப்படின்னு சொல்லி கூகுள் பண்ணி பாருங்கள். கூகுள் இமேஜில் போடுங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸ் வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பெரிய ரிங் வச்சுருப்பாங்க, அதில் சின்ன சின்ன பீட்ஸ் தொங்க விட்ருப்பாங்க, அதுக்கு மேலேயும் கீழேயும் வந்து காட்டன் த்ரெட்டை வச்சு அழகாக வேலைப்பாடு பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பொருள் மூலியமாகவே நம்ம பல மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம். ஸோ நான் சொல்ல போகிற பொருட்களுக்கெல்லாம் வந்து கேரண்டீடு மினிமம் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தா 20-40%. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு அதில் வேலைப்பாடை கூட்டுறீங்க, பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராஃபிட் 40% நிற்காது, 200%, 300% கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்கிறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லும்போது உங்களுக்கு நம்புறதுக்கு கூட கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து இந்தியாவில் விற்கிறத விட வெளிநாடுகளில் விற்கும்போது நிறைய நமக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி பாக்ஸ். நிறைய ஜுவல்லரி பாக்ஸ் மரப்பெட்டி, சின்ன பெட்டியாக தான் இருக்கும். ஆனால் அந்த பெட்டிக்கு மேலே அவங்க பண்ணியிருக்கக்கூடிய டெக்கரேஷனுக்கு தான் வந்து வேல்யூ. ஸோ அழகான டெக்கரேஷன். நான் டிமார்ட்டில் கூட சமீபத்தில் பார்த்தேன். இந்த ஜுவல்லரி பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபாய் என்னவோ போட்டிருந்தாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒர்க்கு, ஸோ இந்த மாதிரி கீவேர்ட்ஸ்லாம் போட்டு இமேஜ் கூகுள் இமேஜில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ஜுவல்லரி பாக்ஸஸ்ஸு. அதுக்கடுத்து ஈகோ ஃப்ரெண்ட்லி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், அதாவது குறிப்பாக பேம்புலேருந்து ஜூட்லேருந்து வீட்டு அலங்கார பொருட்கள். ஜஸ்ட்டு நீங்கள் கூகுள் இமேஜில் போயிட்டு அந்த மாதிரி ஹோம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க, நிறைய ஃபோட்டோஸ் வரும். ஸோ அந்த ஃபோட்டோஸில் ஜூட்டை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா, பேம்பு வச்சு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றத பாருங்கள். ஸோ ஏன்னா இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய வேல்யூ அடிஷன். அதுக்கு குறிப்பாக அந்த வளர்ந்த நாடுகள், நம்ம ஊரில் அதுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. ஆனால் வளர்ந்த நாடுகளில் இந்த மாதிரி சமூகத்தை வந்து கெடுக்காமல், சுற்றுச்சூழலை கெடுக்காமல் நாம் ஒரு பொருளை தயார் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு விலை அதிகமாக இருந்தாலும் மக்கள் கொடுக்க தயாராக இருக்காங்க. அந்த அளவுக்கு அவேர்னஸ் இப்போ வந்துட்டுருக்கு. குறிப்பாக யூரோப்பியன் ரீஜனில் வந்துட்டுருக்குது. ஸோ அந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம செஞ்சு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் சில வீடியோஸ் போடுறேன். அதில் இதே மாதிரி ப்ராடக்ட்ஸை வந்து லிஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா எல்லாத்தையும் போட்டால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ இன்றைக்கி இந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ஐட்டம்ஸை பற்றி பார்த்துருக்கோம். தொடர்ந்து நாளைக்கு, நாளை மறுநாள்லாம் வேறு வேறு ஐட்டத்தை பற்றி பார்க்கலாம்.